Welcome Deepa wire basket. போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், அடிப்பாகம் எப்படி நம்ம ஜாயின் பண்ணால், ஒயர் ஜாயின் பண்ணால் நமக்கு சிவன் கண் மாறாமல் பேட்டர்ன் கிடைக்குங்கிறது மாதிரி. பாருங்கள், இந்த துண்டு ஒயர் போட்டு ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ரெண்டரை அடி ஒயர் எடுத்து நான் ஜாயின் பண்ணேன்னு இங்கே பாருங்கதா, இந்த லாஸ்ட்டு பதினேழு ஒயரும் இப்படி பின்னி பதினேழு ஒயரையும் பின்னி இந்த அளவுக்கு விட்டு கட் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த ஒயரை நம்ம எப்பவும் போல் உள்பக்கம் திருப்பி இதையே ஜாயின் பண்ணிடணுங்க. சரிங்களா? உள்ளே நம்ம ஒயரை இன்செர்ட் பண்ணிடணும். இப்படி இன்செர்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம கார்னர் எப்படி திருப்பணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா டைட் பண்ணி நம்ம இந்த ஒயரை இன்செர்ட் பண்ணிடணுங்க. ஒரு நாலஞ்சு நாட்டு இன்செர்ட் பண்ணாலே போதும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் சுற்று ஒயர் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இது எப்படி கார்னர் டேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது பாருங்கள், சிவன் கண் ரெண்டு பேஸ் not இருக்குங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம சிவன் கண் நாட் போடலாம். ஆப்போசிட் ஆப்போசிட் வர்றது தான் நம்மளுக்கு சிவன் கண்ணாக கிடைக்குங்க. இந்த நாட்டு பாருங்கள், நல்லா டைட்டாக பின்னிட்டு வாங்க கூட, அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது முப்பதாவது நாட்டுங்க, இது முடிஞ்சது. இப்போ வந்து இங்கேயும் பேஸ் நாட்டு, இந்த சைடும் பேஸ் நாட்டு வந்திருக்குங்களா? இப்போ இந்த இடத்துல கார்னரில் நாம் சிவன் கண் போடணுங்க. ஓகேங்களா? இந்த சிவன் கண் எப்பவும் போலயே நம்ம சிவன் கண் நாட்டு எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தாங்க. எஸ் வந்துச்சு. நல்லா பக்கத்தில் வச்சு நல்லா டைட்டாக இந்த நாட்டை பின்னிக்கணுங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு நம்ம டைட்டாக பின்னிடணும். இப்போ அதை அப்படியே டேர்ன் பண்ணி அடுத்த நாட்டு பேஸ் நாட்டுங்க. எப்பவும் போலவே கூட நம்ம எப்படி பின்னிட்டு வரோம் அதே மாதிரி தாங்க கார்னர் டேர்ன் பண்ணுறதும். இதில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஒரு சிவன் கண் நாட்டுனா ஒரு பேஸ் நாட்டுங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் வர்றதுக்கு பேர் தான் சிவன் கண். ஓகேங்களா? இப்போ சிவன் கண் நமக்கு கிடச்சிருச்சுங்களா? இப்போ பாருங்கள், சிவன் கண் நாட்டு இது ஈஸி தாங்க. பழகிட்டோம்னா எல்லாமே ஈஸி தான். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இதுதான் கார்னர் டேர்ன் பண்ணுறதுங்க. ஓகேங்களா? இப்போ இது நம்மளுக்கு எவ்வளோ அகலம் நீளம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க.
அகலம் வந்து ஆறரை கிடச்சிருக்குங்க. சாரி, ஏழு வரைக்கும் கிடச்சிருக்குங்க. அகலம் ஏழு கிடச்சிருக்கு. நீளம் பன்னிரெண்டரை கிடச்சிருக்குங்க. டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கிடச்சிருக்குங்க. ஃபைவ் ஓகேங்களா? இந்த இன்ச்சஸில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இனி வந்து நம்ம கூடையை அப்படியே வளர்த்திக்கிட்டே வர வேண்டியதுதாங்க. கூடையை வளர்த்திக்கிட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ நீளம் வருது அப்படிங்கிறதையும் ஹேண்டில் போடுறது எப்படி அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். நம்ம இதே மாதிரி தாங்க அடுத்தடுத்த நாட்டு நம்ம ஒன்று சிவன் கண்ணு ஒன்று பேஸ் நாட்டுன்னு பின்னிக்கிட்டே வரணும். கலர் காம்பினேஷன் பாருங்கள். நாட்ஸ் எல்லாம் நல்லா இப்படி டைட்டாக பின்னுங்க. சிவன் கண்ணு எதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். இந்த கூடைக்கு அளவுகள் வந்து எட்டரை அடி எடுத்திருக்காங்க. மொத்தம் முப்பது கட்டு ஒயருங்க. அடிப்பாகம் பதினேழு போட்டிருக்கோங்க. ரெண்டு சைடும் நம்ம துண்டு ஒயர் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஒரு துண்டு ஒயரோட அளவு ரெண்டரை அடி எடுத்திருக்கோங்க. இப்படியே வளர்த்திட்டு வந்து கார்னர் டேர்ன் பண்ணணுங்க. இந்த பதினேழு லைனையும் நம்ம பின்னிக்கணும். சரிங்களா? பின்னி இப்படியே வந்து எப்பவும் போலயே இதையும் உள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு நாம் இந்த கார்னர் டேர்ன் பண்ணிடணுங்க. டேர்ன் பண்ணி பேஸ் நாட்டு நம்ம எப்படி லீடர் not போட்டு நம்ம வளர்த்துறதுக்கு கூடைய அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.